கோளறு திருப்பதிகம். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்தவதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எம்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எழுதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்தவதனால் ஒன்பதொடொன்றொடேறு பதினெட்டொடாறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளி நீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்தவதனால் திருமகள் கலய தூர்த்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மறையோதுமெங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்தவதனால் கொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்ட நெந்தை மடவாள் தன்னோடும் இடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்தவதனால் வெஞ்சின அவுணரோடும் உறுமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வால்வரி அதல டாடை வரி கோவணத்தர் மடவாள் தன்னோடு முதனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தென் உளமே புகுந்தவதனால் கோளரி யுழுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முலைநன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வ நடைவார் உப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்தவதனால். வெப்பொடு குளிரும் மாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழிசதன்று விடைமேலிருந்து மடவாள் தன்னோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலிர் சூடி வந்தென் உளமே புகுந்தவதனால். ஏழ்கடல் சுழில நங்கை அறையொன்ற நோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறுமெங்கள் பரமன் சலமகளோடு இருக்கு முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்தவதனால். மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்தவதனால். புத்தரொடு மனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொல்லாலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகனாதி யாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானரும் கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறைசெய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே.